ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் என்னை நீ பிரியாதே.
சொல்லுடா, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், வீட்டில் இருக்கும்போது ஃபோன் பண்ணாத. அதுவும் சண்டே டைம்ல எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க, யாராவது பார்த்துட்டாங்க நான் செத்தேன். எங்க அண்ணி வர நினைக்கிறேன், நான் கூப்பிடுறேன் இரு. ஐயோ பார்த்துட்டான்னு நினைக்கிறேன், போச்சு.
சுவாதி, நீ இங்க இருக்கியா? நான் உன்னை கீழெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
தூங்கலான்னு வந்தேன். சி, டெரஸ்க்கு எதுக்கு வருவாங்க? சுத்தி பார்க்க தான் வருவாங்க.
சுத்தி பார்க்கவா? சுத்தி பார்க்க இது என்ன வண்டலூர் ஜூவா?
ரொம்ப பேசாதீங்க. என்ன வேணும் சொல்லுங்க இப்போ உங்களுக்கு.
சம்திங் is wrong, கண்டுபிடிக்கிறேன்.
சொல்லுங்க, எதுக்கு எனக்கு கீழே தேடிட்டு இருந்தீங்க? என்ன விஷயம் டக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, நீ யாரோட பேசிட்டு இருந்த போன்ல இப்போ?
ஃபோன்லையா? யாரோட பேசுவாங்க? பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டோட தான் பேசுவாங்க. வேற யாரோட பேசுவாங்க? என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
என்ன சுவாதி இந்த அளவுக்கு திணற? ஃப்ரெண்டோட தான் முடிஞ்சு போச்சு. நீ இந்த திணறதை பார்த்தா அது ஃப்ரெண்டு மாதிரி எனக்கு தெரியலையே. சுவாதி, யார் சொல்லு?
நீங்க ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுறீங்கன்னு நான் எங்க அம்மாட்ட சொன்னேன்னா அவ்வளோதான் உங்களை.
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? சுவாதி, அந்த ஃபோன் கொடு ஃபர்ஸ்ட்.
ஐயோ, இவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே. போனை பார்த்தா நான் மாட்டினேன். ஓ, சந்தேகப்படுறீங்களா நீங்க என்ன? இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்காம நான் விடவே மாட்டேன். மா மா மா.
இல்லை, சுவாதி லவ் பண்ணுறா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த பையன் நல்ல பையனா கெட்ட பையனா எதுவுமே தெரியலையே. இவ ஒரு லூசு, யார்கிட்டயாவது போய் விழுந்துருவா. என்ன பண்ணுறது இப்போ? சரி, ஃபர்ஸ்ட் கீழே என்ன என்ன கோர்த்து விடுறான்னு பார்ப்போம், அப்புறமா அதை பற்றி யோசிக்கலாம். சரியான அவளுக.
மா, எத்தனை வாட்டி கத்துறேன், இங்கதான் உட்காந்துருக்கியா நீ?
உப்புச்சப்பு இல்லாத காரணத்துக்கெல்லாம் கத்துனா நான் என்னடி பண்ண முடியும்? எதுக்கு கத்துற? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. எங்க போயிருந்த? ஆதிரா உன்னை கீழே ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தா, நீ எங்க இருந்த? அத நான் சொல்றேன்.
என்னை பத்தி நீங்க என்ன சொல்றது? என்னை பத்தி நான் தான் சொல்லுவேன். மா பாருமா இவள.
சுவாதி, அது உங்க அண்ணி. அவ இவன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். அண்ணின்னு சொல்லு.
எதுக்கு எல்லாம் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? என்னாச்சு ஆதிரா?
ஐயோ, அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா பேசிட்டு இருந்தோம். ஆமாப்பா, இவங்களுக்கு என்ன வேலை, ஏதாவது ஒன்று வம்பிழுத்துக்கிட்டு இருக்குங்க.
சரி போலாம் ஆதிரா.
வம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது,
என்னாச்சு சுவாதி, ஏதாவது ப்ராப்ளமா?
ஐயோ ஏங்க, நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம போலாம்.
சும்மா நடிக்காத என்ன அண்ணா, இவளை சொல்லி வை.
சுவாதி, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் உனக்கு மரியாதை. அவ இவன்ற.
சுவாதி, அவ உங்க அண்ணி. நீ அவ இவன் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆதிரா, என்ன பிரச்சனை?
ஐயோ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவளை வெறுப்பேற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஏன் உங்கள் தங்கச்சிக்கிட்ட நான் வம்பி இழுக்கக்கூடாதா?
ஆதிரா, எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், சுவாதியை பத்தியும் தெரியும். என்னாச்சு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, டெரஸில் சுவாதி ஃபோனு.
ஐயோ, இவளுக்கு முன்னாடி நம்ம முந்தினாதான் நம்ம கரெக்டுன்னு நினைப்பாங்க. அதை நான் சொல்றேன், டெரஸ்ல என் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருந்தா இவங்க சந்தேகப்பட்டுட்டு எவன்கிட்ட பேசுறேன்னு கேக்குறாங்க.
சுவாதி, என்ன நீ இந்த மாதிரிலாம் பேசுற? நான் அப்படிலாம் கேட்கவே இல்லையே. நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததானே கேட்டேன். என்ன சுவாதி, என்னை பத்தி எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஆதிரா, நீ சைலண்டா இரு. உன்னை பத்தியும் தெரியும், இவளை பத்தியும் தெரியும் எனக்கு.
என்ன அர்ஜுன், வார்த்தை தப்பா இருக்கு? ஆதிரா அப்படி கேட்டனா அவ கேட்டிருப்பா. இல்லை, நம்ம அதை விசாரிக்கலாம். இவளை பத்தி தெரியும், இவளை பத்தியும் தெரியும்னா உன் தங்கச்சியை பத்தி நீ என்ன கண்டுட்ட?
ஐயோ அம்மா, டென்ஷன் ஆகாதீங்க. நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. இவ டென்ஷன் பார்ட்டி, அவ எதனால சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவா. எடுத்ததான் அவ அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டா. இவ எக்ஸ்ட்ரா சொல்றா, அதை தான் நான் சொல்றேன்.
அர்ஜுன், ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளு. நாத்தனார் சண்டைக்குள்ள நீ வராத. அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, என்னமோ பண்ணிக்கிறாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பேர் பிரச்சனைக்குள்ள நீ வந்தா அது பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும்.
ஓகேம்மா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இவங்க பேசுறது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தா பிரச்சனையே இல்லையே. இந்த பிரச்சனை இவங்க ஹாலில் கொண்டு வந்து நிறுத்தி உங்ககிட்ட சொல்றாங்களே, அப்பயும் நான் கண்டுக்கலனா ஆதிராக்கு நல்ல புருஷனும் இல்ல, சுவாதிக்கு நல்ல அண்ணனும் இல்ல. என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் சொல்லு ஆதிரா.
ஐயோ எங்க, ப்ளீஸ் இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க. அத்தை ப்ளீஸ் இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நானும் சுவாதி அதை பேசியே தீர்த்துக்கிறோம், விட்டுருங்க. நீ என்ன ஆதிரா பேசுற? இல்லை எனக்கு புரியல. இப்போ என் பொண்ணு தப்பு பண்ணிட்டான்னு சொல்ல வரீங்களா? ஐயோ ஏன் அத்தை பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நான் அவளை சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு தான் இருந்தேன். இது ஒரு விஷயமா பிரச்சனையே பேச வேணாம்.
ஆதிரா, மேல என்ன ஆச்சுன்னு கேட்டேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அத நான் சொல்றேன்.
சுவாதி, நான் இன்னும் உங்ககிட்ட கேட்கல. நான் உங்ககிட்ட கேட்கும் போது நீ சொல்லலாம். இப்போ நான் ஆதிரா கிட்ட தான் கேட்கறேன். ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு ஆதிரா, என்னாச்சு மேல?
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வெளியே போகிறோம். சரி சுவாதி வீட்டில் தனியாக தானே இருப்பா, சரி அவளே கூட்டிகிட்டு போகலான்னு அவளை தேடிட்டு இருந்தேன். பார்த்தா அவள் டெரஸில் இருந்தா. என்னை பார்த்ததும் மொபைலை யார்ட்டையும் பேசி டக்குன்னு கட் பண்ணாங்க. நான் யார் ஃபோனில் இருந்தால் கேட்டேன். அதுக்குள்ளே ரொம்ப திணறிட்டா, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. அதனால தான் அதெல்லாம் நீ யார்கிட்ட பேசினேன்னு கேட்டேன். மற்ற எதுவுமே நான் கேட்கலங்க. எவன்கிட்ட பேசினேன் இதெல்லாம் நான் கேட்கல, அது அவளா சொல்கிறா.
என்னம்மா சொல்றீங்க?
உன் பொண்டாட்டியை கேட்டல, இப்போ உன் தங்கச்சியை கேளு என்ன ஆச்சுன்னு.
நீ சொல்லு சுவாதி, மேல என்ன நடந்தது?
ஐயோ மாட்டினோம், வாயை மூடிட்டு சும்மா இருந்திருக்கலாம். மேல நான் என் ஃப்ரெண்டோட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். இவ வந்து சாரி, இவங்க வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீன்னாங்க. ஒரு நிமிஷம் இருடின்ட்டு நான் கட் பண்ணிட்டு இவங்ககிட்ட பேசினேன். உண்மை சொல்லு, நீ யார்கிட்ட பேசின, உண்மை சொல்லுன்றாங்க.
இப்போ என்னடா சொல்ற?
இப்போ தங்கச்சி நம்பாம பொண்டாட்டி நம்ப போறியா?
நான் யாரையும் நம்பல. சுவாதி, உன் மொபைல் எடு.
ஐயோ சுத்தம்.
என்ன அர்ஜுன் நீ பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு சுத்தமா புரியல. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அர்ஜுன் விட்டுருங்க அந்த விஷயத்த, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இது ரொம்ப பெருசாக்குற மாதிரி போகுது. ப்ளீஸ் விட்டுருங்களேன்.
நீ மேல பேசுனதை இங்க வந்து பிரச்சனையா பேசுனது இவ. ஸோ அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்ல, இல்லைன்னா எங்க அம்மா உன்னதானே தப்பா நினைப்பாங்க.
ஐயோ அர்ஜுன். என்னப்பா அர்ஜுன், உன் பேச்சு உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லையே, என்ன ஆச்சு உனக்கு? ஐயோ அர்ஜுன், அப்போ ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கமா நான் இன்வால்வ் ஆனது ரொம்ப பெரிய தப்பு தான். சுவாதி, சாரி சுவாதி, என்ன மன்னிச்சிரு, இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க. அப்படிலாம் விட முடியாது ஆதிரா. என் பொண்ணு தப்பு பண்ணல நான் ப்ரூவ் பண்ணணும்ல, இல்லைன்னா உன் புருஷனுக்கு என் பொண்ணு மேலே தானே கோவம் இருக்கும். நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா அட்லீஸ்ட் தங்கச்சி நல்லவனாவது நினைப்பான்ல. நான் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். என்னத்த உன் புருஷன் உன் புருஷன் பேசுறீங்க? அவங்க தான் ஏதோ கோவத்தில் டென்ஷனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமா? ப்ளீஸ் அத்தை, இந்த விஷயத்தை விட்டுருங்க. எல்லாத்தையும் பொறுத்து போகிற நீங்கள் இதே பொறுத்து போயிடலாம்ல அத்தை. அதுதாம்மா சொல்கிறேன், எல்லாத்துலேயும் பொறுத்து போயிட்டு என் பொண்ணு விஷயத்துலேயும் பொறுத்துட்டேன்னா என் பொண்ணு ரொம்ப கெட்டவளாயிருவா. அவன் மேலே விழுந்தது தப்பான பழி, அதை நான் தொடச்சி தான் ஆகணும். சுவாதி, உன் ஃபோன் எங்க?
ஐயோ இந்த அம்மா வேற. இந்தா.
நீ லாஸ்டா பேசுன நம்பருக்கு டயல் பண்ணு.
ஐயோ ரிங் போகுது.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
ஹலோ,
என்ன சுவாதி சொல்லு.
நான் அப்புறம் கூப்பிடுறேன்டி. போதுமா? சந்தோஷமா? என்னை கேவலப்படுத்திட்டீங்கல்ல?
இப்போ என்ன அர்ஜுன் சொல்கிற? இப்போ என்ன சொல்கிற? இதுக்கு உன் பொண்டாட்டி அடிக்க போறியா இல்லை திட்ட போறியா? சொல்லு பதிலு.
மா என்னம்மா இது?
அத்தை என்ன பேசுறீங்க? இப்போ என் பொண்ணு தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு என்ன முடிவு? சந்தேகப்பட்ட ஆதிரா குற்றவாளியா இல்லை அதை நியாயப்படுத்தின அர்ஜுன் குற்றவாளியா? அத்தை என்ன அத்தை, என்ன ஆச்சு உங்களுக்கு? கரெக்டா இப்போ நீங்க பேசுறது குற்றவாளி அது இதுன்னு பேசுறீங்க, எனக்கு புரியல. சுவாதிக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கு இல்லையா? எங்களை பார்த்ததும் கட் பண்ணோன்னு தான் எனக்கு ஒரு டவுட் வந்தது, யாருன்னு தான் கேட்டேன். அதை இவ இவ்வளோ பெருசா வந்து சொல்லி அத்தை ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குத்த. உன் தரப்பு நியாயத்தை பேசிட்ட, இப்போ சார பேச சொல்லு. இப்போ என்ன முடிவா?
அம்மா நீங்க எதையோ மனசுல வச்சுட்டு எதையோ பேசுற மாதிரி இருக்கம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரா மேல எந்த தப்புமே இல்லை, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அப்ப தப்பு என் பொண்ணு பண்ணான்றியா? என்ன சொல்ல வர அர்ஜுன் நீ? ஐயோ அத்தை, எதுக்கு கத்துறீங்க?
அம்மா தேவையில்லாத ப்ராப்ளம் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன், சுவாதிக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறேன். அதான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்புறது தான் கரெக்ட்.
மாப்பிள்ளையா?
ஏய் அர்ஜுன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ யாரை கேட்டு முடிவு எடுக்கிற இதெல்லாம்? எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேண்டாம், நான் நிறைய படிக்கணும். அதனால தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். எனக்கு கல்யாணம் பண்றத உனக்கு முன்னாடி பண்ணிட்டு நான் போயிருக்க மாட்டேனா? நான் படிக்கணும், என் லைஃப்ல நான் செட்டில் ஆகணும்.
சுவாதி, நீ உள்ள போ, நான் வரேன். என்ன அர்ஜுன், உன் பொண்டாட்டி வந்ததும் என் பொண்ணு உனக்கு பாரமாயிட்டாளா?
மா, இதுல ஏதோ இருக்கு. நீங்க உங்க பொண்ணை புரிஞ்சுக்காம பேசுறீங்க.
உங்க பொண்ணா? எப்படா உன் தங்கச்சிங்கிற விஷயத்த மறந்த?
நீங்க எப்போ என் பிள்ளைங்கிற விஷயத்த மறந்துட்டு உன் புருஷன் ஆதிரா கிட்ட சொன்னீங்களோ அப்பதாம்மா.
ஐயோ அர்ஜுன், அத்தைக்கிட்ட ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அர்ஜுன்? ஐயோ அர்ஜுன், இதெல்லாம் என்னால தான், என்னை மன்னிச்சிருங்க, சாரி.
போ லூசு, நான் உன்னை முழுசா நம்புறேன். ஃபர்ஸ்ட் இந்த மொபைல் எடுத்து அவ மார்னிங்ல இருந்து பேசினவங்க டயல் நம்பரை நோட் பண்ணு.
வேணாம் அர்ஜுன், இந்த பிரச்சனை இப்படியே விட்டுலாம்.
நம்ம ரூம்க்கு வா.